இது எங்கள் சித்தப்பா பசங்க தான். இவங்களை வச்சு காமெடியாக ஒரு வீடியோ எடுப்போம்னு எடுத்து போட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். கடைசி ஒரு ஏழு நிமிஷம் இந்த உலகத்தில் நிஜமாக நடந்துட்டு இருக்கக்கூடியது, அதை கண்டிப்பாக பாருங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். என்ன பண்ணிட்டு இருக்கிய? பயங்கரமாக இருக்குது.
ஆமா, கல்யாணம் மாப்பிள்ளை பொண்ணுலாம் வருவாங்கல்ல, கெட்டுதான்.
சரி சரி, வேலையை பாருங்கள், வேலையை பாருங்கள்.
ஆ, வேலை பார்ப்போம்.
மாப்பிள்ளையை கூப்பிட்டு போங்க, உட்கார வைங்க.
ஏன் ஓடுது மாப்பிள்ளை? பைய போங்க.
அடுத்து பொண்ணு, பையன் வாங்க, பொண்ணு வாங்க, உட்காருங்க. உட்காருங்களா? மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்காரு?
பிஎட் படிச்சிருக்காரு.
சரி, இப்போ என்ன வேலை பார்த்துட்டு இருக்காரு?
விவசாயம்.
விவசாயமா?
ம்.
எதுவும் சொத்து பத்தெல்லாம் இருக்கா? ரெண்டு
சொத்து பத்து எல்லாம் இல்ல, ரெண்டு சொத்து பல் வேணா இருக்கு.
சொத்த பொண்ணு தான் இருக்கா? சரி, நீங்கள் பொண்ணை பொண்ணை பற்றி எதுவும் கேட்கணும்னா கேளுங்க.
கே- செலின் கையை கீழே போடு.
பொண்ணு என்ன படிச்சிருக்கு?
பொண்ணு பொண்ணு பத்தா படிச்சு பிறகு வெளியூருக்கு அனுப்ப மாட்டாங்கன்னு வீட்டோட வச்சுக்கிட்டாங்க, வெளியூருக்கு அனுப்பலை.
ஆ ஆ ஆ சரி.
செலின் நேராரு.
எத்தனை வயசு பொண்ணுக்கு?
ஆ, வயசு பதினாறு தான்.
எத்தனை வயசு? பதினாறு தான்.
ஆமாம். மாப்பிள்ளைக்கு எத்தனை வயசு?
சரி, மாப்பிள்ளைக்கு பதினஞ்சு.
பதினஞ்சு ஆகுதா? சின்ன மாப்பிள்ளைய? மாப்பிள்ளை சின்ன வயசு சின்ன வயசுன்னு இவ்வளோ சின்ன வயசா?
ஆமா, சின்ன வயசு தான்.
பிள்ளைகளை வந்து பத்தாக்கு மேலே படிக்காமல் இருக்கக்கூடாது, நல்லா படிக்க வைக்கணும். நீங்கள் நல்லா படிக்க வைங்க பிள்ளைகளை. இந்த மாதிரி சின்ன வயசில் கல்யாணம் பண்ணிக்க கூட கூடாது. அடுத்து வேற மாப்பிள்ளை. சரி, என்னென்னலாம் இருக்குது மாப்பிள்ளைக்கு? என்ன வசதி இருக்குது?
மாப்பிள்ளைக்கு வீடு வசதி இருக்கு, இந்த காட்டு வசதி இருக்கு, எல்லாம்.
ஆமாம், தென்னந்தோப்பு அதோட வீடெல்லாம் இருக்குன்னு சொன்னீங்க, வீட்டையே காட்ட மாட்டேங்கிய.
வீடு இதானா?
இதான் வீடா? சொல்லவே இல்லை. புதுசாக வீடு கட்டணும்னு சொன்னீங்க. பொண்ணு பார்த்த உடனே என்னை கட்டினீங்க?
இந்த வீடு அந்நேரத்தான் கட்டணும்.
நேத்தான் கட்டினீங்களா?
ஆ
சரி, நாங்கள் எங்கள் பொண்ணு சைடு நான் ஒருத்தன் தான்.
ஆ
தனியாக பொண்ணுக்கு சொந்தக்காரங்களாம் அதிகமாக இல்லைம்மா.
ஆ ஆ பார்த்துக்கிட்டோம்.
நல்லா பார்த்துக்கிருவீங்களா? வீடு கிளம்ப நல்லா பார்த்துக்கிருவீங்களா?
ஆ பார்த்துக்கிட்டோம், நம்பி கொடுக்கலாம்.
நம்பி கொடுக்கலாமா? சரி, நாங்கள் சீதனமாக அந்த ஒரு ஆட்டுக்குட்டி வச்சுருக்கோம்.
ஆ சரி.
அவுத்துட்டு வாப்பா, அந்த ஆட்டுக்குட்டி அவுத்துட்டு வந்துடு. நீங்கள் தாம்பழத்தட்டை எடுங்க.
திடீர்னு தாமத்துட்டு
நீங்கள் தான் எடுக்கும், எடுத்துட்டு வா. சரி, ஆட்டுக்குட்டி அவங்க.
ஆடு உள்ள வரவே மாட்டேங்குது.
ஆமாம், bye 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 hi hi. ஆட்டுக்குட்டிங்க, பொண்ணு வீட்டுக்கு சீதனம்.
ஆ இந்த நாங்கள் இதெல்லாம் கொண்டு வந்திருக்கோம்.
சரிங்களா? சரி, மாப்பிள்ளை பொண்ணு எதுவும் பேசணும்னு ஆசைப்படுறீங்களா?
ஆடும் போ.
பொண்ணு பொண்ணுகிட்ட ஏதாவது பேச ஆசைப்படுறீங்க? மாப்பிள்ளை ஏதாவது கேள்வி கேட்கணுமா? பொண்ணுக்கிட்ட சமைக்க தெரியுமா? அந்த மாதிரி ஏதாவது கேள்வி கேட்கணுமா?
கேளு கேளு,
நேரா செலினே, நேரா இரு.
கேளுங்க ஏதாவது.
சமைக்க தெரியுமான்னு கேளு.
சமைக்க தெரியுமான்னு கேளு. குழம்புட தெரியுமான்னு கேளு.
ஏ பார்த்துக்குருவோம் அப்படின்னு சொல்லு.
சரி, பொண்ணை நல்லா பார்த்துக்கிருவீங்களா? ஆனால் அடிக்கிங்கன்னு எனக்கு கேள்விப்படுதேன். வீட்டில் இருக்கும்போது அப்பப்போ அடிக்கின்னு கேள்விப்பட்டேன்.
அடிக்க மாட்டோம், அடிக்க மாட்டோம்.
அடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லு.
உங்கள் கூட பிறந்தவங்களாம் அடிக்கலாம்ல, அண்ணன் தம்பி சண்டையெல்லாம் வருதுன்னு கேள்விப்பட்டேன். அடிக்க மாட்டீங்களா பிள்ளைய?
இல்ல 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 இல்ல
அடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லு.
அடிக்க மாட்டோம்.
சரி, தாமதத்தை மாற்றுவோமா? இதெல்லாம் எங்கே இது மாப்பிள்ளை தோட்டத்தில் விளைஞ்சதா?
ஆமா, எல்லாம் மாப்பிள்ளை தட்டத்துல விளைஞ்சதுதான்.
இன்னும் இந்த இந்த மாதிரி கயிறுலாம் இருக்கு.
இந்த உனக்கு பிடிச்சிருக்கா? இந்தா சாப்பிடு. உனக்கு எதாவது பிடிச்சிருக்கா? இதில் என்ன பிடிச்சிருக்கு? உனக்கு அதான் பிடிச்சிருக்கா? இந்த மாங்காய் இருக்குது. சரி, நாளைக்கு ஊறுகாய் போட்டுக்குருவோம்.
ஆ
கல்யாணத்துக்கு போட்டுருவோம். இதெல்லாம் காய்கறி, கல்யாணத்துக்கு சாப்பாடுக்கு ரெடி.
ஆ சாம்பார் சாம்பார் கருமைமா சாம்பார்.
சரி, ஆட்டுக்குட்டி தாங்க ஓடும். எங்கள் பொண்ணு ஓடாது, வீட்டிலே தான் இருக்கும். பயப்படாமல் கூப்பிட்டு போகலாம். ஆடு அப்பப்போ ஓடிடும். நீங்கள் கரெக்டாக பிடிச்சி கட்டிடுங்க, சரியா?
ஆ சரி. ஆ ம்
சரி, பொண்ணையும் மாப்பிள்ளையும் கூப்பிடுங்க. அடுத்து வீட்டுக்கு கூப்பிட்டு போமா?
ஆ வீட்டுக்கு வாங்க வாங்க வாங்க.
ஆ, எந்திங்க எந்திங்க, கையை பிடிங்க.
ஆ என்னங்க என்னங்க ஆ வாட்டு வாட்டு.
ஆ, கையை பிடிங்க மாப்பிள்ளை, கையை பிடிங்க.
ஆ மாப்பிள்ளை கை பிடிங்க. அந்த கையை புடியா.
ஆ, கையை பிடிங்க.
ஆ பாட்டு பாட்டு.
ஐயோ, என்னது வந்து? ஆ, அடுத்து வாராயோ தோழி வாராயோ, மனப்பந்தல் காண வாராயோ. ஆ, வாங்க.
எங்க
ஆட்டுக்குது
ஏழு எங்களை ஒரு தொட்டிகளை தள்ளி விட்டுறதில்ல.
அவ்வளோ குளிக்கத்தான், ரெண்டு வந்து ஓடி குளிக்கத்தான்.
ஏய் தள்ளி விட்டுறத.
மா மாப்பிள்ளை பொண்ணுக்கு சாங்கியம் ரெடி ஆகுது. நீங்கள் மூணு வாட்டி அதை தண்ணியை தொட்டு மாப்பிள்ளை தலையிலையும் பொண்ணு தலையிலையும் நனைங்க. ஒன்று, ரெண்டு, ஆ முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். அப்படியே பொண்ணை கூப்பிட்டு போங்க. கல்யாணம் இதுதான் நம்ம தமிழ்நாட்டுப்படி முடிஞ்சுச்சு. ஏழை ஏழை இவன் முடிஞ்சிட்டான். பாவம், நிச்சயதார்த்தத்துக்கு பாயாசமெல்லாம் கேட்டான், உள்ளே போயிட்டான். சரிம்மா, கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலாம்?
கல்யாணத்தையா இந்த காய்கறி எல்லாம் இருக்குது, ஊறுவா எல்லாமே இருக்குது, சாம்பார் இருக்குது.
ம் ம்
நான் வாழை இலை இப்போ தான் நட்டியிருக்கோம்.
சரி
இது இலை வந்தோடனே ஆறு மாதம் கழிச்சு ஒரு கல்யாணம் வச்சிடலாம்.
சரி, ஆறு ஆறு மாதத்துல வச்சுக்கலான்ட்டாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்கெல்லாம் ஓகேவாப்பா?
ஓகே
நான் தான் ஊர் நாட்டாமல் எல்லாம் சொல்லி முடிச்சாச்சா?
ம்
சரி, கல்யாணத்துக்கு நிச்சயதார்த்தம் வச்சிடலாமா?
வச்சிடலாம்.
நீ என்னப்பா சொல்லுத?
நீ நீங்க என்ன கல்யாணத்துக்கு பாயசம் தானே வைப்பீங்க?
ஆ வைப்போம். பாயாசத்துக்கு வந்து நிச்சயதார்த்தம் பா, இது நிச்சயதார்த்தம் தட்டு மாத்திரை மட்டும்தான். பாயாசங்கிறது கல்யாணத்துக்கு போடுவாங்க, எல்லாம் ரெடி பண்ணிடலாம். சரி, பொண்ணுக்கு நூறு சதவீதம் பிடிச்சிருக்குல்ல? இந்த மாதிரி இது சும்மா ஃபன் வீடியோ தான். ஆனால் இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்கள, சின்ன பசங்களை இப்படி சின்ன வயசில் கட்டி கொடுக்கக்கூடாது. இருபது வயசு நல்லா வேலைக்கு போய் அவங்க சுயமாக நிற்கும் போது தான் கல்யாணம் முடிச்சு வைக்கணும். அவங்க ஒரு வேலைக்கு போனால் தான் ஒரு குடும்பத்தை பா பார்த்துக்கிற பக்குவம் வரும், சாப்பாடாக்க தெரியும், எல்லாம் தெரியும். இப்போ உள்ளவங்க நீங்கள் பதினெட்டு வயசு இந்த மாதிரி சின்ன வயசுல பதினேழு வயசுன்னு முடிச்சு வச்சிட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, படிப்பும் போயிடும். நல்லா படித்து ஒரு காலேஜ் கீலேஜ் முடிச்சு அந்த மாதிரி பெரிய லெவலில் சம்பாத்தியம் அவங்களும் ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் சம்பாதிக்கிற மாதிரி வளர்ந்தா பட்டி கல்யாணம் முடிச்சு வைங்க. இந்த மாதிரி சின்ன வயசில் கல்யாணம் முடிச்சு வைக்காதீங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் முடிச்சு வச்சு பாதி ஒரு வாழ்க்கை போச்சு, சின்ன வயசுலேயே முடிச்சு வச்சுருவாங்க. அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, விளையாட்டு குணம் தான் இருக்கும். அது மாதிரி கல்யாணம் முடிச்சிங்கன்னா மாப்பிள்ளை சார் நல்லா பார்த்துக்கோங்க. லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் சரி, நல்லபடியாக கையை பிடிச்சி கடைசி வரைக்கும் கண் கலங்காமல் பார்த்துக்கோங்க. சிலர் கூட்டு போய் அடிப்பாங்க, லவ் பண்ணி கூட்டு போயிட்டு குடும்பத்தை பிரித்து கூட்டு போய் கடைசி அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியும் பண்ணாதீங்க. நீங்களும் வீட்டில் அப்பா அம்மா விட்டுட்டு அப்படி போ அம்மா அப்பா ஒரு பையன் ஏதோ ஒரு பையன் கூப்பிடான்னு சொல்லி கல்யாணம்னு சொல்லி ஓடிடக்கூடாது. கடைசி காலத்தில் அவங்க எந்த சப்போர்ட்டுக்கும் வரமாட்டாங்க. அப்போம்போது தனியாக நிற்கும்போது ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதனால் வீட்டில் எல்லாம் சம்மதத்தோடு நல்லபடியாக ஒரு கல்யாணம் முடித்து நல்லபடியாக வாழுங்க. வாட்ச் பண்ண அன்னைக்கு நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். எல்லாம் லைக் கட்டிங்க, எல்லோரும் லைக் பண்ணுங்கன்னு சொல்லிடு.
எல்லாரும் லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க. கீழே கமெண்ட் இருக்கு, அதுல ஃபுல் வீடியோ இருக்கு, அதவே பார்த்துக்கோங்க. நான் எப்படி நடந்தேன்னு பாருங்க.
வணக்கம் நண்பா. கல்யாணம் முடிக்கிறவங்க கவனமாக கல்யாணம் முடிங்க. இந்த காதல் கல்யாணம் அது இதுன்னு சொல்லி ஓடிடுறது வீட்டை விட்டு, அந்த மாதிரிலாம் செயல் பண்ணாதீங்க. வீட்டில் அம்மா அப்பாட்ட சொல்லி புரிய வைங்க. சில பேர்லாம் காதலுங்க பேரில் ஓடியாந்துருந்தாங்க. கடைசி அவங்க கொடுமைப்படுத்துகிற கண்ணீரெல்லாம் அவங்க பல பெண்கள் கண்ணீரோடு தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. வெளியே எந்த உலகத்துக்கும் தெரியாது. என்ன பண்ண வீட்டு பேச்ச கேட்காம வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அழுது புலம்பி தான் வாழ்ந்துட்டுருப்பாங்க. இந்த மாதிரி பல சூழலில் வாழ்ந்துட்டுருப்பாங்க. ஏன்னா இது நான் ஏழு அடியாக ஒரு அரிசி, நான் ஒரு அரிசி கடையில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அரிசி கடையில் வேலை பார்க்கும்போது திடுப்புன்னு ஒரு அம்மா வந்தாங்க. கை குழந்த அந்த சைடு, இன்னொரு கையில் ரத்தமாக ஒழுகுது. ஏப்பா போலீஸுக்கு ஃபோன் போட்டு தாப்பா அப்படி இப்படின்னாங்க. ஏன்க்கா என்ன ஆச்சு அப்படி இப்படின்னேன். இல்லை தம்பி, இந்த மாதிரி வீட்டுக்கார் இது பண்ணி அடிக்காரு, அப்போ வேறு சம்பாதிச்சு எதுவும் கொடுக்க மாட்டேக்காரு, டெய்லி வந்து அழு கஷ்டப்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்லி அழுதுட்டு நின்றுச்சு. வேறு அதுக்கடுத்து பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷனுக்கா பக்கத்துலேயே போங்க அப்படின்னேன். அது போக சரி என்னக்கா வேறு அண்ணன் தம்பி யாருமே இல்லையா உங்களுக்கு, அவங்ககிட்ட சொல்ல வேண்டியதானே இந்த மாதிரி கொடுமைப்படுத்தாரு அப்படி இப்படின்னு அப்படின்னேன். இல்லை இல்லை தம்பி, நான் வீட்டுக்கு தெரியாமல் லவ் மேரேஜ்னு ஓடியாந்துட்டேன், அதனால் அப்பா அம்மாலாம் ஏற்றுக்கிற மாட்டாங்க, யாருமே பேச்சு பேசுகிறதில்ல அப்படி இப்படின்னாங்க. ஒரு வேளை உங்கள் புள்ள ஏதாவது தெரியாமல் பெரியவங்க இருப்பீங்க, அது நம்ம எவ்வளவோ இது பண்ணுறாங்க, கடவுளே சொல்கிற மாதிரி நம்ம கடவுளை பாவங்களை மன்னிக்கக்காண்டி உயிரை கொடுக்காரு அப்படின்னு பண்ணு பைபிளில். நம்ம பெற்றவங்க சரி ஓரளவு ஒரு அனுசரித்து சரி பிள்ளை எப்படி இருக்கலாம்னு கேளுங்க.
அவள் ஓரளவு கனி இருபத்தஞ்சுமா வளர்த்து ஆளாக்கி சரி சொல் பேச்சை கேட்காம ஓடிட்டா. அந்த ஒரு காரணத்துக்காண்டி சாவு வரைக்கும் அப்படியே மரம் தண்ணி தெளித்த மாதிரி விட்டுறது, செத்தா சாவுது அப்போ இப்படின்னு இருக்காதிங்க. எங்கேயோ உங்கள் ரத்தம் அங்கே கண்ணு கண்ணி சிந்திட்டு தான் இருக்கும் ஓரமாக. அந்த கதையை கேட்கும்போது எனக்கே அழுகையாயிருச்சு. அந்த மாதிரிலாம் இருக்குது. அரேஞ்ச் மேரேஜ் பார்த்து அம்மா அப்பா பார்த்து முடிக்கிறவங்களும் ஓரளவு நல்லா விசாரித்து முடிங்க. குடிப்பாரா வைப்பாரா, ஏழை பணக்காரனை தாண்டி எந்த கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாக இருக்காரா, எல்லாமே விசாரித்து பார்த்துக்கோங்க. அரேஞ்ச் மேரேஜ் அப்பா அம்மா நீங்கள் பார்த்து முடிக்கிறவங்க பையன் முடித்தாலும் ஃபஸ்ட்டே நீங்கள் நகை நட்டு சீதனம், நான் பைக்கு தரேன், அதை தரேன், என் பொண்ணு பேரில் இருக்கிறது உங்களுக்கு தான், இந்த மாதிரி எல்லாத்தையும் தூக்கி எழுதி கொடுத்துறாதீங்க. எல்லாத்தையும் வாங்கி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வாழட்டும், மா ஒரு வருஷம் போட்டு மாப்பிள்ள நான் என்னால் முடிஞ்சதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் வசதி இருக்க காட்டிட்டீங்கன்னா அவங்க உங்களை வச்சே சுரண்டி வாழலான்னு சில பேர் நினைப்பாங்க. அவங்கள பொண்டாட்டி அடித்து அனுப்புவாங்க, அதை போய் வாங்கிட்டு வா, இதை போய் வாங்கிட்டு வா அப்படி இப்படின்னு. இந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி கேரக்டர்னு திருப்பி நீங்கள் அப்பா அம்மா பார்த்து முடிச்சு வச்சவங்களும் சில வாழ்க்கையில் அடிபடுறாங்க, லவ் பண்ணியும் வாழ்க்கையில் கஷ்டப்படுறாங்க. அதனால் அப்பா அம்மா சம்பாரிச்சிங்கன்னா ஒரு பாதி அளவு எடுத்து வைங்க. நீங்கள் ஒரு பொண்ணுக்கு ஒரு பத்து பவுன் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு அஞ்சு பவுன் வரைக்கும் போடுவோம்னு சொல்லுங்கள். அஞ்சு பவுன் போடுறீங்களா, மிச்சம் அஞ்சு பவுன் வச்சுருங்க, உங்கள் பேர்லேயே இருக்கட்டும். ஒரு வேளை சூழ்நிலை ஏதோ முடியாமல் கிரிட்டிக்கலில் அமைஞ்சிச்சு, பொண்ணு கஷ்டப்படுதா அப்படிங்கிற பட்சத்துக்கு அவங்களுக்கு அதை கையில் கொடுத்து உதவுனீங்கன்னா அவங்களுக்கு உதவியாக இருக்கும். அவங்க சுயமாக ஏதோ ஒரு வாழ்க்கையை பார்த்துக்கிடுவாங்க, அப்படியாவது ஆகும். இல்லை கடைசி வரைக்கும் அடிபட்டு எல்லாத்தையும் பிடுங்கிட்டு ரோட்டில் பற்றிடுவாங்க. அந்த மாதிரி இருக்குது. அதனால் பெரியவங்களும் சரி கொஞ்சம் பார்த்து முடிவெடுங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு ஒரு நேர நேரடி சம்பவம் தான். அது வந்து ஒரு பொண்ணு வந்து படிக்க வச்சு கவர்மெண்ட் வேலைக்கெல்லாம் வாங்கி கொடுத்துட்டாரு. கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டு அவங்க தனியாக அப்பா அம்மாவை தூக்கி ஒரு வீட்டில் இருந்திருக்காங்க. நகை நட்டு போட்டு எல்லாத்தையும் கட்டி கொடுத்துட்டாரு. அந்த பிள்ளை கவர்மெண்ட் வேலையிலும் இருக்குது. ஆனாலும் அந்த அப்பா அம்மாவில் வந்து அவங்க அம்மா முடியாமல் உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டாங்க. இறந்தாப்பட்டி அந்த அம்மா போட்டிருந்த பத்து பவுனோ அஞ்சு பவுன் நகை போட்டிருப்பாங்க உங்களுக்கு. அந்த நகையும் பிடுங்கிட்டு அதையும் வாங்கிட்டாங்க. இப்போ அவருக்கு எதுவுமே இல்லை. அவர் சைக்கிளில் போய் பாய் தலைவாணி இந்த மாதிரி விற்றுட்டு அலைகிறாரு. அதில் வரமா வருமானத்தை வச்சு வாழ்க்கையை ஓட்டுறாரு. தனியாக சாப்பிட்டு அந்த மாதிரி காலத்தை தள்ளுறாரு. அந்த மாதிரியும் இருக்குது. எல்லோரும் ஒரு ஆண் மகனாக இருந்தால் ஒன்று மக நம்புவோம், இல்லை பொண்டாட்டியை நம்புவாங்க, பொண்டாட்டி இல்லாட்டி மகளைன்னு சொல்லுவாங்க. எல்லாருமே அதான் சொல்லுவாங்க, பொட்டை பிள்ளைய பிறக்கணும் பொட்டை பிள்ளை பிறக்கணும்னு. சில இடத்துல அதுவும் கேள்விக்குறியாக தான் இருக்குது. இன்னொரு இடத்துல தண்ணி அடிக்க காசு தரலன்னு சொல்லி பெற்ற அப்பாவையே கல்லை தூக்கி போட்டு கொன்னுட்டானாம். இந்த மாதிரியும் பசங்க இருக்காங்க.
முடிஞ்ச வரைக்கும் கவனமாக இருங்க வாழ்க்கையில். ஏன்னா எப்போ எது நடக்குமே தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி தான் வந்து உலகம். பாதி பேர் பணத்துக்காண்டி கொன்றுறாங்க, பல பேர் போ போதைப் பொருளுக்கு அடிமையாகி இதாகிறாங்க, வீட்டில் பிரச்சனை இழுக்கிறாங்க. கல்யாணத்துக்கு பார்க்குற பசங்க வசதியானவங்களான்னு ரொம்ப பார்க்குறாங்க. அதனால் நீங்கள் வந்து சில பேர் முப்பது வயசு ஆயிடுச்சு சொந்த வீடு இல்லைன்னு பொண்ணு தர மாட்டேக்காங்க அப்படி இப்படின்னு பத்து லட்சம் இருபது லட்சம் கடத்தை வாங்கி க வீடை கட்டுறது, இந்த மாதிரி இடத்துலையும் இறங்காதீங்க பசங்க தயவுசெய்து. உங்களால் முடிஞ்சால் ஒரு மூணு லட்சம் இருக்கா கையில், ஒரு ரெண்டு லட்சம் சம்பாதிச்சு வச்சுருக்கீங்களா, கூட ஒரு லட்சம் ஏதோ வாங்கி ஒரு ஒத்திக்கு ஒரு நல்ல ஒரு மூணு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபாய் நல்ல வீடு கிடைக்கும். அதை நீங்கள் போகும்போது ரிட்டன் அந்த காசை கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு வீட்டில் போய் ஸ்டார்டிங் கல்யாணம் முடிச்சு ஒரு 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 மூணு வருஷம் அஞ்சு வருஷம் போ போவோம். அதுக்குள்ளே நான் பதினஞ்சு இருபது ரூபாய்க்கு வேலை வைப்பீங்க எப்படியும் பதினஞ்சு ரூபா இருபது ரூபான்னு. அதில் பத்தாயிரம் பத்தாயிரம் சேவிங் பண்ணி ஒரு அஞ்சு வருஷத்தில் ஒரு அஞ்சு லட்சம் கையில் புடிமானம் வச்சிங்கன்னா அதுக்கடுத்து உங்களோட கணக்குக்கு அது ஒரு மூணு ஒரு பத்து லட்சம் பக்கம் கையில் வந்துடும். அவங்களும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக வேலைக்கு போனாங்கன்னா, படித்த பிள்ளைய கட்டியிருந்தீங்கன்னா அவங்களும் வேலைக்கு போவாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு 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 அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழித்து ஒரு முப்பத்தஞ்சு வயசில் கூட கட்டலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் எல்லாமே வீடு வசதி இருக்கா, படிப்பு இருக்கா, பணம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கானா, இதே கான்செப்டில் பார்க்காதீங்க. ஏன் அது இருந்தால் தான் எல்லாருமே நல்லவனாக இருப்பானா, இல்லை வசதியாக இருந்தால் தான் அவங்க பிள்ளைய நல்லா பார்த்துக்குறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. நல்ல மனசு இருந்தாலே மனசை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படி இப்படின்னு அவனுக்குள்ளே ஒரு எண்ணம் இருந்தாலே அவன் நல்லா பார்த்துக்குருவான். இல்லை வசதி கொஞ்சம் கம்மியாக இருக்கா, உங்களால் முடிஞ்சு நீங்கள் வசதியாக இருக்கீங்கன்னா சரி மாப்பிள்ளை தானே, சரி கொஞ்சம் ஆதரவாக இருப்போம்னு சொல்லி அவங்களுக்கு கை கொடுத்து தூக்கி விடுங்க, அவ்வளோதான். இதில் ஒரு தப்பும் இல்லை. அவங்க நல்லா இருந்தால் நாளைக்கு அவங்க பேர பிள்ளைய அவங்களும் நல்லா இருக்க போகிறாங்க, அவ்வளோதான். இந்த இவர் தான் என்னை என்னை தூக்கி விட்டா எனக்கு நான் கொஞ்சம் ஏழ்மையாக இருந்தோம், எங்களை தூக்கி விட்டாருன்னு அவங்களும் உங்கள் நாலு இடத்துல பெருமையாக சொல்லுவாங்க, அவ்வளோதான். வேறு என்ன இருக்க போகுது? வசதி இல்லைன்னு சொல்லி மாமனார் வசதி இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி அவங்கள அவங்கள மட்டம் தட்டுறது அந்த மாதிரி இருக்காதிங்க. உங்கள் வீட்டிலேருந்து என்னத்தை கொண்டு வந்த இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லி திட்டுறது அந்த மாதிரியும் பயன்படுத்தாதீங்க. ஒருத்தங்க அத்தனை வருஷம் பெற்று வளர்த்துருப்பாங்க, இருபத்தஞ்சி வருஷம். அவங்கள நீங்கள் குத்தம் சொன்னீங்கன்னா அவங்களுக்கு எப்படி பிடிக்கும், நாளை முதல் உங்களை எப்படி மதிப்பாங்க, அதையும் யோசிச்சுக்கோங்க. எல்லோரும் சிறப்புடன் வாழ வாழ்த்துக்கள் பாஸ். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாட்ச் பண்ண அனைவருக்கும் நன்றி. எல்லாருக்கும் கடன் பிரச்சனை, வாழ்க்கை பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் தீர்ந்து நல்லபடியாக ஒரு வாழ்க்கை வாழ எனது வாழ்த்துக்கள் பாஸ்.